இங்கே நின்று ஃபோட்டோ எடுத்தால் தான் அந்த மாடி தெரியும், இந்த கப்பல் பில்டிங்.
ஆமா, சிங்கப்பூரின் ஐகானிக் அடையாளம் அந்த கப்பல் பில்டிங்கும் அந்த சிங்கமும்.
அங்கே போயிட்டு வந்து ஃபோட்டோ எடுத்துப்போம்.
இப்ப நம்ம அங்கதானே போறோம். நம்ம ஏற்கனவே வந்துட்டு அந்த கப்பல் பில்டிங் போயிட்டோம். அந்த கப்பல் பில்டிங் பேர் என்ன மறந்துட்டேனே.
அந்த இடத்துக்கும் போயிட்டோம்.
அந்த இடத்துக்கு போயிருக்கோம் நம்ம. இங்கதான் வந்தது கிடையாது.
இந்த பஸ்ஸு கரெக்டாக வந்து இங்கே விட்டுடுச்சு.
இந்த- இந்த பில்டிங் எல்லாமே வந்துட்டு ஆபீஸ்ங்க, மெயினான ஆபீஸ், பேங்க் நிறைய எல்லாமே ஆபீஸ்.
பத்து வருஷம் ஆச்சு. நான் ஃபஸ்ட்டு டைம் இந்த இடத்துக்கு வரேன்.
சிங்கப்பூர் வந்து அந்த பால் மாதிரி இருக்குல்ல, அதான் வந்து Apple Apple store, Apple store, Apple phone, Apple அந்த ஸ்டோர் அது, அந்த கடை, அந்த பால்.
இது என்ன Apple? ஓ, அபிஷியல் ஸ்டோர் ரூமு, ஷோரூம் அது.
ம் ஆமா.
ஆ, ஸ்டோர் ரூமோட அஃபிஷியல் ஷோரூமு ஆப்பிளுக்கு. இங்கே நான் போட்டில் ஏறி போகிறாங்க.
ம் ஆ போவாங்க அப்படி அந்த சைடு இந்த சைடு போயிட்டு வரது. நல்லா வெயில் நேரத்துல வந்துருக்கோம் நம்ம.
நான் அந்த சிங்கத்துக்கிட்ட போகும்போது என்ன வீடியோவில் எடு.
ம் விடுங்க, லைவ் நான் காட்டுறேன்.
இந்த பத்து வருஷத்தில் ஃபஸ்ட்டு டைம்ல அந்த இடத்துக்கு போகிறேன்.
ஆமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க மாமா சிங்கப்பூர் வந்துட்டு சிங்கப்பூர் வந்து பத்து வருஷம் ஆகுது. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வராங்க. இன்ன வரைக்கும் இந்த இடத்துக்கு அவங்க வரவே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம். நீங்க யார் யாரு இங்க சிங்கப்பூர்ல இருந்து வாட்ச் பண்றீங்க, அவங்கெல்லாம் இந்த இடத்துக்கு வந்திருந்தீங்கன்னா ஒரு ஹாய் பண்ண போடுங்க, ஒரு லைக் போடுங்க.
சாரல் இங்க அடியுது, அந்த தண்ணி எங்க ஊத்துறது. இங்க ஒண்ணு ஒண்ணு சாரல் வருது காத்துல. எங்க மாமாவுக்கு பத்து வருஷத்துல இப்பதான் டைம் கிடைச்சிருக்கு.
இந்த இந்த இடத்துக்கு வீக் டேஸ்ல வரணும், வீக்கெண்ட்ல வரவும் ஒரே கூட்டமா இருக்கும்.
வீக்கெண்ட்ல எப்போதும் சிங்கப்பூர் பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். வீக் டேஸ்ல வந்தா கொஞ்சம் நார்மலா இருக்கும். அப்பயும் இங்க கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த சாரல் தண்ணி இங்க அடிக்குது முகத்துல.
நீ லைவ் கட் பண்ணி போட்டோ எடுக்கிறியா? எப்படி?
இங்க இவங்க நிக்கிறாங்களா மாமா, இதான் கரெக்டு போஸ்.
ஆ
கையில பிடிக்கிற மாதிரி இல்லைன்னா வாயில பிடிக்கிற மாதிரி.
ஆ லைவ் கட் பண்ணி விடா. லைவ் கட் பண்ணிட்டு போட்டோ எடு. இங்க எல்லாம் இடம்.